தலித் பெண்கள் அரசியல் அதிகாரம் தமிழ்நாடு தலித் பெண்கள் அம்பேத்கர் நலவாழ்வு சங்க துவக்க விழா நேற்று மாலை அயனாவரம் ஜி எஸ் மகால் திருமண மண்டபத்தில் அச்சங்கத்தின் தலைவர் விஜயகுமாரி தலைமையில் செயலாளர் சுமித்ரா, பொருளாளர் கயல்விழி ஆகியோர் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் உயர்நீதிமன்ற நீதியரசர் எஸ் கே கிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி புதிய சங்கத்தை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் துணைத் தலைவர்கள் தேவி, அருள்மொழி, துணை செயலாளர்கள் அனுஷியா, சுகந்தி, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் தர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரிய ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே இது போன்ற சங்கங்கள் அயனாபுரத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய அனைத்து பகுதிகளிலும் அன்பு சகோதரிகள் மூலமாக உருவாக்கப்பட்டு ஜாதி கொடுமைகளை அகற்றுவதற்கு, ஜாதி உணர்வுகளை எதிர்ப்பதற்கு, ஜாதியின் மூலமாக அழுத்தப்படுகின்ற மக்களை காப்பதற்கு, அவர்களெல்லாம் பாதிக்கப்படுகின்ற பொழுது உதவுவதற்கு சட்ட ரீதியாகவும் மற்றும் மற்ற நடவடிக்கைகள் மூலமாகவும் நடவடிக்கைகளை எடுத்து மக்களை காப்பதற்கு இந்த அமைப்பு நிச்சயமாக செயல்படும் என்று நான் நம்புகின்றேன். வேற ஏதாவது கேட்கறதா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.